ஏசாயா 5ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க.
சாராயத்தை நாடி அதிகாலமே எழு.
மறுபடியும் படிங்க,
சாராயத்தை நாடி, சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து
மறுபடியும் படிங்க. நாடி அதிகாலமே எழுந்து மதங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து
இருட்டி போகும் அளவும்
இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ.
குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ.
ஏன் ஆண்டவரே, நான் எப்படி ஆண்டவரே நான் இதுவே சொல்லுவேன், என் மக்கள் யாருமே அது பண்றதே கிடையாது. வேதம் சொல்லுகிறது. அப்ப நம்ம சபையில யாரோ பண்ணி கொண்டிருக்கிறதே ஆவியானவர் பேச விரும்புகிறார். ஆமென். ஆவியானவரை பேசுகிறதை காது உள்ளவன் கேட்க கடவர்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அப்படி பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. வேதம் சொல்லுகிறது, சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபான தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டு போகும் வரைக்கும், காலையில ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வரைக்கும் குடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, நீங்க யார் பண்ணிருக்கீங்க பண்ணிக்கொண்டு எனக்கு தெரியாது. ஆண்டவர் இந்த வார்த்தையை காலை வேளையிலே அவர் காண்பித்திருக்கிறார். அதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. அப்படி பண்ணுகிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையான மனந்திரம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். கிறிஸ்துக்குள் வேர் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்து மேல் கட்டப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்கு உறுதிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் உலகத்தினுடைய காரியத்துக்கோ பாவத்துக்கோ நாம் வேர் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. வேர் கொண்டவர்களாக இருக்கக்கூடாது. அருமையான வார்த்தை, ஒரு கஷ்டமான வார்த்தை. ஆண்டவர் நம்ம சபைக்கு தான் பேசி கொண்டிருக்கிறார். மீண்டுமாக படிக்கிறேன். சாராயத்தை நாடி அதிகாலமே எழுந்து மதுபானம் தங்களை சூடாக்கும்படி தரித்திருந்து இருட்டி போகும் அளவும் குடித்து கொண்டே இருக்கிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. இருட்டி போகும் அதிகாலையில் இருந்தனா அப்ப வெடி நேரம், அப்பதான் அதிகாலை, அதுதான் அதிகாலம் 5 மணிக்கு காலையில இருட்டோட கிடையாது. அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இது நீங்க யாருன்னா பண்ணி கொண்டிருப்பீங்கன்னா வேதம் சொல்கிறது, அப்படி பண்ணுகிறவர்களுக்கு ஐயோ. தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்பாக, வேத நாட்களுக்கு வருவதற்கு முன்பாக இன்றே நாம் மனம் திரும்ப வேண்டும். ஆவியானவர் நம்மளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். அப்படி பண்ணுகிறவர்களுக்கு ஐயோ என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ஐயோ என்ற காரியம் நம்ம வாழ்க்கையில வரக்கூடாதுப்பா. ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை சீர்படுத்தும்படியாக, உங்கள் கனிவுள்ள வாழ்க்கை வாழும்படியாக, பரலோக வாழ்க்கைக்கு போகும்படியாக, அநேக பேருக்கு சாட்சியாக வாழும்படியாக கர்த்தர் நம்ம சபையில பேசிக் கொண்டிருக்கிறார்.
இந்த 5ஆம் அதிகாரத்தில் நான் வேறொரு காரியத்துக்காக போகும்பொழுது முதல் காரியத்தை அந்த இடத்துல பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுப்போமாக. அதிகாலையில் எழுந்து இருட்டி போக வரைக்கும் எப்படி பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள்ளாக கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழ்களா இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது வெட்டுண்டு எரியிற நரகத்தில் போடும் என்று வேதம் சொல்லுகிறது. தகப்பனே, எங்க சபையில் யாரும் அப்படி இருக்கக்கூடாது ஆண்டவரே. சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் ஆண்டவரே. ஏசப்பா உதவி செய்யுங்க ஆண்டவரே.